வணக்கம். ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. உங்க வீட்ல ஒரு ரேடியோ பெட்டி இருக்கு. நீங்க அதை ஆன் பண்றீங்க. அதுல இருந்து ஒரு குரல் வருது. அந்த குரல் உங்க பக்கத்து வீட்டுக்கார மாதிரி, உங்க நண்பர் மாதிரி உங்க கிட்ட பேசுது.
உங்களுக்காக பாட்டு போடுது.
ஆமா, அந்த குரல் இலங்கையிலிருந்து வருது. ஆனா அது தென்னிந்தியா முழுக்க, ஏன் தெற்காசியா முழுக்க கோடிக்கணக்கான வீடுகள்ல ஒலிக்குது.
இலங்கை வானொலி.
ஆமா, அந்த ரெண்டு வார்த்தை ஒரு தலைமுறைக்கே ஒரு மந்திரச்சொல் மாதிரி.
உண்மைதான். இன்னைக்கு நாம அந்த மந்திரத்தோட ரகசியத்தை தான் பார்க்க போறோம். நம்ம கையில இருக்கிற இந்த ஆதாரங்களை வச்சு நாம ஒரு ஆழமான அலசலுக்கு போக போறோம்.
அதாவது பி.எச். அப்துல் ஹமீதோட சுயசரிதை, கே.எஸ். ராஜா மாதிரியான ஜாம்பவான்களோட கதைகள், வரலாற்று ஆவணங்கள், இதையெல்லாம் வச்சு வாங்க, இத பத்தி விலாவாரியா அலசலாம்.
வந்துச்சு.
இந்த கதையை அதோட ஆரம்பத்திலிருந்தே தொடங்குவோமே. இலங்கை வானொலி அல்லது அப்போதைய Radio Ceylon
1925லயே ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆமா, பிபிசி ஆரம்பிச்ச வெறும் 3 வருஷத்துல. இதுதான் ஆசியாவுடைய முதல் வானொலி நிலையம்.
இது ஆரம்பிச்ச விதம் தான் ரொம்ப சுவாரஸ்யமானது.
அதுதான், ஒரு ஜெர்மன் நீர்மூழ்கி கப்பல்ல இருந்து கைப்பற்றின கருவிகளை வச்சுதான் முதல் டிரான்ஸ்மிட்டரே செஞ்சிருக்காங்க.
ஆனா அதோட உண்மையான பலம் இரண்டாம் உலகப் போருக்கு பிறகுதான் கிடைச்சது.
அந்த SEAC டிரான்ஸ்மிட்டர்கள் மூலியமா.
இல்லையா?
ஆமா, நேச நாடுகளோட தென்கிழக்கு ஆசியா கட்டளையகம் கொழும்புல ரொம்ப சக்தி வாய்ந்த டிரான்ஸ்மிட்டர்களை நிறுவனாங்க. அவங்க நோக்கம் போர் வீரர்களுக்கு செய்தி சொல்றதுதான். போர் முடிஞ்சதும் அந்த பிரம்மாண்டமான கருவிகளை இலங்கை அரசாங்கத்துக்கிட்ட கொடுத்துட்டு போயிட்டாங்க.
அதுதான். இதுதான் ரேடியோ சிலோனோட உலகளாவிய வீச்சுக்கு அடித்தளம் போட்டது. ஆரம்பத்துல இருந்தே அது ஒரு லோக்கல் ஸ்டேஷன் கிடையாது, ஒரு இன்டர்நேஷனல் பிராட்காஸ்டர்.
அப்புறம் 1950கள்ல இந்தியாவுல நடந்த ஒரு சம்பவம் இலங்கை வானொலிக்கு ஜாக்பாட் அடிச்ச மாதிரி அமைஞ்சது.
அந்த தடை, PV Caskar கொண்டு வந்த தடை.
ஆமா, அப்போதைய தகவல் மற்றும் ஒலிபரப்புத்துறை அமைச்சர் சினிமா பாட்டுகள் நம்ம கலாச்சாரத்தை கெடுக்குது, ரொம்ப ஆபாசமா இருக்குன்னு சொல்லி அகில இந்திய வானொலியில அதை தடை பண்ணிட்டார்.
அந்த தடை இலங்கை வானொலிக்கு ஒரு தங்கச் சுரங்கத்தையே திறந்து வச்சது.
இந்தியாவுல ஏற்பட்ட அந்த வெற்றிடத்தை அவங்க ரொம்ப புத்திசாலித்தனமா பயன்படுத்திக்கிட்டாங்க.
நிச்சயமா. தென்னிந்திய சினிமா பாடல்களுக்கும் சரி, பாலிவுட் பாடல்களுக்கும் சரி, ஒரே புகலிடம் இலங்கை வானொலி தான்.
அந்த பினாக்கா கீத்மாலா நிகழ்ச்சி பத்தி சொல்லுங்க.
ஓ, அமீன் சயானி தொகுத்து வழங்கின அந்த நிகழ்ச்சி ஆரம்பிச்சா புதன்கிழமை ராத்திரி 8 மணிக்கு இந்தியாவோட தெருக்களே வெறிச்சொடி போயிடும்னு சொல்லுவாங்க.
அந்த அளவுக்கு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துச்சு.
ஒரு சின்ன நகைச்சுவையா சொல்றதுண்டு. அப்போ 10 வீட்ல ரேடியோ இருந்தா 9 வீட்ல இலங்கை வானொலி தான் ஓடும்.
10வது வீட்ல
அவங்க ரேடியோ ரிப்பேரா இருக்கும்.
அந்த வெற்றிக்கு உண்மையான காரணம் அந்த ஸ்டேஷன்ல ஒலித்த குரல்கள் தான். இலங்கை வானொலியோட சூப்பர் ஸ்டார்ஸ் அதோட அறிவிப்பாளர்கள் தான்.
அதுல முக்கியமான முதல் நட்சத்திரம் எஸ்.பி. மயில்வாகனம்.
வர்த்தக சேவையோட முதல் தமிழ் அறிவிப்பாளர். அவர் சொல்ற அந்த வணக்கம் அப்படிங்கிற ஒரு வார்த்தைக்கே தனி ரசிகர் பட்டாளம் இருந்துச்சு.
அவரோட செல்வாக்கு எந்த அளவுக்கு இருந்துச்சுன்னா, நான் கண்ட சொர்க்கம் படத்துல ஒரு காட்சி வரும்.
ஆமா, தங்கவேலு சொர்க்கத்துக்கு போற காட்சி.
அங்க ஒரு ரேடியோவை ஆன் பண்ணா அதுல இருந்து மயில் வாகனத்தோட குரல் கேக்கும். இலங்கை வானொலி வர்த்தக ஒலிபரப்புன்னு.
அதை கேட்டதும் தங்கவேலு அடடா, இந்த ஆள் இங்கேயும் வந்துட்டானா அப்படின்னு சொல்வார்.
பாருங்க, ஒரு அறிவிப்பாளரோட குரல் சொர்க்கத்துல கூட ஒலிக்கும்னு மக்கள் கற்பனை பண்ற அளவுக்கு அவர் பிரபலமானவரா இருந்திருக்கார்.
அப்படி என்னதான் இருந்துச்சு அவங்க குரல்ல? அகில இந்திய வானொலியில ரொம்ப சம்பிரதாயமா ஒரு மாதிரி வாசிக்கிற தொனியில பேசிட்டு இருந்தப்போ இவங்க இப்படி வித்தியாசப்பட்டாங்க.
அதுதான் முக்கியமான புள்ளி. அவங்க வெற்றியோட ரகசியமே அந்த இயல்பான உரையாடல் பாணிதான்.
நேயர்கள் கிட்ட ஒரு நண்பர் மாதிரி பேசுறது.
கரெக்ட். இது ஆஸ்திரேலிய நிர்வாகி கிளிஃபர்ட் டாட் கொடுத்த பயிற்சி. அவர் மேற்கத்திய டிஸ்க் ஜாக்கி பாணியை இவங்களுக்கு அறிமுகப்படுத்தினார்.
ஓஹோ.
ஒரு பாட்டை பத்தி சின்னதா ஒரு தகவல் சொல்றது, ஒரு சின்ன ஜோக் சொல்றதுன்னு ஒரு நெருக்கத்தை உருவாக்குனாங்க. முதல் முறையா ஒரு வெகுஜன ஊடகம் மக்களை பார்த்து பேசாம மக்களோட பேசுச்சு.
ஒரு பெரிய உளவியல் மாற்றம்.
ஆமா, அதனால தான் அந்த அறிவிப்பாளர்கள் ஒவ்வொரு வீட்லயும் ஒரு அங்கத்தினர் மாதிரி ஆனாங்க.
அப்போ இன்னைக்கு நாம சொல்ற ஆர்ஜே அல்லது டிஜே பாணியோட tamil முன்னோடிகள் அவங்க தான் சொல்லலாமா?
நிச்சயமா, எந்த சந்தேகமும் இல்லாம சொல்லலாம். இன்னொரு முக்கியமான விஷயம், மயில் வாகனத்தோட மனைவி செந்திமணி அவர்கள்லாம் இலங்கை வானொலியோட முதல் பெண் செய்தி வாசிப்பாளர்.
அந்த காலகட்டத்துல இது ஒரு பெரிய புரட்சி.
ஆமா.
சரி, அடுத்த தலைமுறைக்கு வருவோம். கே.எஸ். ராஜா. அந்த பேரை கேட்டாலே ஒரு வேகம், ஒரு துள்ளல் நினைவுக்கு வருது.
மின்னல் வேக அறிவிப்பாளர்.
சும்மாவா சொன்னாங்க, மயில் வாகனம் ஒரு பாரம்பரிய பாணியோட அடையாளமா இருந்தா அடுத்த தலைமுறையோட மொத்த ஆற்றலையும் கொண்டு வந்தவர் கே.எஸ். ராஜா.
ஆமாம், அவரோட கதை ரொம்ப உணர்ச்சிகரமானது. ஒரு டாக்டரோட மகனா பிறந்து இன்ஜினியரிங் படிச்சிட்டு இருந்தவர்.
வானொலி மேல இருந்த காதலால படிப்ப பாதியில விட்டுட்டு இந்த துறைக்கு வந்தார்.
அந்த மின்னல் வேகம்ங்கிறது வெறும் வார்த்தைகளை வேகமா சொல்றது மட்டும்தானா?
இல்ல, அதுக்கும் பின்னாடி வேற ஏதாவது நுட்பம் இருந்துச்சா?
நல்ல கேள்வி. அது வெறும் வேகம் மட்டும் இல்ல, அது ஒரு விதமான தகவல் அடர்த்தி.
தகவல் அடர்த்தியா?
ஆமா, ரெண்டு பாட்டுக்கு நடுவுல இருக்கிற சில நொடிகள்ல ஒரு சின்ன கவிதை வரி, ஒரு சுவாரஸ்யமான தகவல், ஒரு நேயர் கடிதம், நீ எதையாவது அள்ளி தெளிச்சிட்டு அடுத்த பாட்டுக்கு தாவிடுவார்.
ஒரு நொடி கூட வீணாகாது.
கரெக்ட். அந்த துடிப்பான தெளிவான உச்சரிப்பு கொண்ட குரல் அப்போதைய இளைஞர்களை அப்படியே வசியம் பண்ணிடுச்சு.
ஆனா அந்த மின்னல் வேக குரலுக்கு பின்னாடி ஒரு பெரிய சோகமும் இருக்கு.
ஆமா, கே.எஸ். ராஜாவோட முடிவு ரொம்ப துயரமானது. 1983 கருப்பு ஜூலை கலவரங்களுக்கு பிறகு அவர் இந்தியாவுக்கு போயிட்டாரு.
அங்க சில அரசியல் தொடர்புகள்.
ஆமா, அங்கே ஈழ மக்கள் புரட்சிகர விடுதலை முன்னணி, அதாவது EPRLFனு ஒரு tamil ஆயுதக்குழுவோட அவருக்கு தொடர்பு இருந்ததா இந்த மூலங்கள் குறிப்பிடுது.
இது அந்த மூலங்கள்ல இருக்கிற தகவல்.
ஆமா, பிறகு இலங்கை இந்திய ஒப்பந்தத்துக்கு பிறகு திரும்பவும் இலங்கைக்கே வந்து வானொலியில சேர்ந்தார். ஆனா 1994ல
அவர் கடத்தப்பட்டு படுகொலை செய்யப்பட்டார்.
ஆமா, அவரோட உடல் கொழும்பு கடற்கரையில தான் கிடைச்சது.
இந்த கொலைக்கு பின்னாடி இருந்த அரசியல் ரொம்ப சிக்கலானது. EPDP மேல குற்றச்சாட்டுகள் வைக்கப்பட்டுச்சு.
ஆமா, ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி மேல. இது பத்தி அந்த இயக்கத்தோட தலைவர் டக்ளஸ் தேவானந்தா கிட்ட கேட்டப்போ அவர் அதை நேரடியா மறுக்கல. இது அந்த காலகட்டத்துல நிலவின பயங்கரமான அரசியல் சூழலை நமக்கு காட்டுது.
ஒரு கலைஞரின் குரல் அரசியலால நசுக்கப்பட்டதோட மிக சோகமான உதாரணம் அது.
கலையும் அரசியலும் எவ்ளோ சிக்கலா பிணைஞ்சிருந்துச்சுங்கிறதுக்கு இது ஒரு வலி மிகுந்த நினைவுபடுத்தல்.
இன்னொரு பக்கம் புதுமைகளாலேயே வானொலியை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போன ஒருத்தர் இருந்தாரு, PH Abdul Hameed.
வெறும் 11 வயசுல சிறுவர் மலர் நிகழ்ச்சி மூலமா உள்ள வந்து ஒரு பன்முக கலைஞரா உயர்ந்தவர்.
அவரோட இசையும் கதையும் நிகழ்ச்சி பத்தி சொல்லுங்க, அது ஒரு புரட்சினே சொல்றாங்க.
நிச்சயமா. அவர் விமல் சொக்கநாதனோட சேர்ந்து வழங்கின அந்த நிகழ்ச்சி அது வரைக்கும் யாரும் யோசிக்காத ஒண்ணு.
நேயர்களோட கடிதங்களை சும்மா வாசிக்காம,
ஆமா, அத ஒரு சின்ன நாடகம் மாதிரியே மாத்திட்டாங்க. பல குரல்கள்ல பேசி பின்னணி இசை சேர்த்து அந்த கடிதத்துக்கு உயிர் கொடுத்தாங்க.
அவரோட புதுமையான முயற்சிகள் அதோட நிக்கல. ஓடுற ரயில்ல ஒரு முழு வானொலி நாடகத்தை ஒளிப்பதிவு செஞ்சிருக்காருன்னு படிக்கும்போது ஆச்சரியமா இருக்கு.
அந்த காலத்து தொழில்நுட்பத்துல இது எவ்வளோ பெரிய சவால்.
அது மட்டுமில்ல, தெனாலி படத்துல கமலஹாசனுக்கு யாழ்ப்பாண tamil உச்சரிப்புக்கு பயிற்சி கொடுத்ததும் அவர்தானே.
ஆமா, அவர்தான். இவரோட சுயசரிதையான வானொலிகளில் ஒரு வழிப்போக்கன் அந்த பொற்காலத்தை பத்தின ஒரு முக்கியமான வரலாற்று ஆவணம்.
இவங்களோட சேர்த்து இன்னும் பல பேர் இருந்தாங்க. வானொலி குயில் ராஜேஸ்வரி சண்முகம் மாதிரி.
ஆமா, அவங்களோட பங்களிப்பும் ரொம்ப முக்கியமானது. ராஜேஸ்வரி சண்முகம் அவரோட இலக்கிய நயம் மிக்க பேச்சுக்காகவே அறியப்பட்டவர்.
சும்மா பாட்டுகளை அறிவிக்காம அந்த பாட்டோட சூழலுக்கு பொருத்தமான ஒரு சங்க இலக்கிய பாடலையோ ஒரு கவிதை வரியையோ மேற்கோள் காட்டுவார்.
கரெக்ட். இசைக்கு ஒரு விதமான மரியாதையையும் கனத்தையும் கொடுத்தது அவரோட பாணி. இந்த மாதிரி பல பேரோட உழைப்பு தான் இலங்கை வானொலிய உச்சத்துக்கு கொண்டு போச்சு.
அப்படியானால் தெற்காசியாவையே தன் குரலால கட்டி போட்ட இந்த மாபெரும் சக்தி ஏன் மெல்ல மெல்ல தன் செல்வாக்கை இழந்துச்சு?
உச்சத்துக்கு போன எதுவும் ஒரு நாள் இறங்கித்தானே ஆகணும். இதுக்கு பல காரணங்கள் இருக்கு.
முக்கியமா எதை சொல்லலாம்?
மூணு முக்கியமான காரணங்களை சொல்லலாம். முதல் காரணம் தொழில்நுட்ப மாற்றம்.
தொலைக்காட்சி.
ஆமா, 1980கள்ல தொலைக்காட்சியோட வருகை ஒரு பெரிய அடியா இருந்துச்சு. அதுக்கப்புறம் தனியார் பண்பலை வானொலிகள்.
இந்தியாவிலேயும் விவித் பாரதி வந்துருச்சு.
சரிதான், போட்டி அதிகமாயிடுச்சு.
இரண்டாவது காரணம் இன்னும் ஆழமானது, இலங்கையோட உள்நாட்டு போர்.
ஆமா, இது ஒரு முக்கியமான திருப்புமுனை.
1983 கலவரங்களுக்கு பிறகு கே.எஸ். ராஜா மாதிரி பல திறமையான தமிழ் அறிவிப்பாளர்கள் நாட்டை விட்டே போயிட்டாங்க, இல்லனா கொல்லப்பட்டாங்க.
ஒரு திறமையாளர்களின் வெளியேற்றம் நடந்திருக்கு.
ஆமா. அதே சமயம் வானொலியோட செய்திகள் அரசாங்கத்துக்கு சார்பா மாற ஆரம்பிச்சுது. இதனால மக்களுக்கு வானொலி மேல இருந்த நம்பகத்தன்மை குறைய ஆரம்பிச்சுது.
இந்த சூழல்ல தான் புலிகளின் குரல் மாதிரியான மாற்று வானொலிகள் உருவாகி மக்கள் அதை ரகசியமாக கேட்க ஆரம்பிச்சாங்க.
சரி, தொழில்நுட்பம், அரசியல். மூணாவது காரணம் என்ன?
அதுவும் ஒரு தொழில்நுட்ப சிக்கல் தான்.
ஷார்ட்வேவ் அலைவரிசைகள்ல ஏற்பட்ட நெரிசல்.
ஆமா, இந்தியாவுல சிக்னல் தெளிவா கிடைக்காம நிறைய குறுக்கீடுகள் வர ஆரம்பிச்சது. அதோட தெளிவான ஒலித்தரம் குறைய ஆரம்பிச்சது.
இந்த மூணு காரணங்களும் சேர்ந்துதான் அந்த சகாப்தத்தை மெல்ல மெல்ல மங்க வச்சது.
ஆனாலும் அந்த வானொலி நிலையம் மறைஞ்சாலும் அதோட மரபு இன்னும் உயிரோட தானே இருக்கு.
நிச்சயமா. இலங்கை ஒலிபரப்பு கூட்டுத்தாபனத்துல இன்னைக்கும் 1 லட்சத்துக்கும் மேற்பட்ட 78 RPM இசைத்தட்டுகள் இருக்கு.
1920கள் 30கள்ல வெளியான மூலப்பதிவுகள், அது ஒரு மிகப்பெரிய கலாச்சார புதையல்.
ஒரு காலத்தோட ஒலிய பாதுகாத்து வச்சிருக்கிற ஒரு டைம் கேப்சூல் மாதிரி.
அதை விட முக்கியமா,
நான் நல்ல தமிழ் பேச கத்துக்கிட்டதே இலங்கை வானொலியை கேட்டுதான் அப்படின்னு சொல்ற ஒரு தலைமுறையே இங்க இருக்கு. அந்த தாக்கம் தான் அதோட உண்மையான மரபு.
ஒரு நீர்மூழ்கி கப்பலோட பாகங்கள்ல ஆரம்பிச்சு தெற்காசியாவோட வானலைகளையே ஆண்ட ஒரு கலாச்சார பேரரசோட முழு பயணத்தையும் நாம இன்னைக்கு பார்த்தோம்.
ஆமா, அதோட உச்சத்துக்கு பின்னாடி இருந்த புத்திசாலித்தனம், வீழ்ச்சிக்கு பின்னாடி இருந்த அரசியல், தொழில்நுட்பம், தனிமனித கதைகள்னு எல்லாத்தையும் அலசிட்டோம்.
இது வெறும் ஒரு ரேடியோ ஸ்டேஷனோட கதையல்ல.
இல்லவே இல்ல. ஊடகங்கள் எப்படி எல்லைகளை கடந்து மக்களை இணைக்க முடியும், ஒரு தனிமனிதனோட குரல் எப்படி ஒரு தலைமுறையோட அடையாளமா மாற முடியுங்கிறதுக்கு இது ஒரு சிறந்த உதாரணம்.
அதே சமயம் அரசியல் மோதல்கள் அந்த மகத்தான குரல்களை எப்படி மௌனமாக்க முடியுங்கிறதுக்கான ஒரு எச்சரிக்கையும் கூட.
கரெக்ட்.
இப்போ இந்த கதையை கேட்ட உங்களுக்கான ஒரு சிந்தனை. இன்னைக்கு நாம ஸ்பாட்டிஃபை, யூடியூப்னு அல்காரிதம் யுகத்துல வாழ்றோம். நாம விரும்பின பாட்டை விரும்பின நேரத்துல ஒரு நொடியில சேர்க்க முடியுது.
ரொம்ப வசதியா இருக்கு.
ஆனா ஒரு காலத்துல கோடிக்கணக்கான மக்களுக்காக ஒரே ஒரு மனிதர், ஒரு குரல் கவனமா பாடல்களை தேர்ந்தெடுத்து ஒரு கூட்டு அனுபவத்தை உருவாக்குனாங்க.
அந்த அனுபவம் ஏன் அவ்வளோ சக்தி வாய்ந்த நீடித்த ஒரு பிணைப்பை ஏற்படுத்துச்சு?
கோடிக்கணக்கான மக்களுக்காக ஒரே குரல் ஒலித்த அந்த பரந்துபட்ட அனுபவத்திலிருந்து இன்னைக்கு ஒவ்வொருவருக்கும் தனித்தனியாக அல்காரிதம் தேர்ந்தெடுக்கும் இந்த புதிய யுகத்துக்கு மாறியதில் அந்த பிணைப்புங்கிற முக்கியமான ஒன்றை நாம் எங்கேயாவது இழந்து விட்டோமா? இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?